அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் அன்பான வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. இன்றைக்கி காலையில் ஒரு பண்ணையாளர் கோடை பராமரிப்பை பற்றி ஒரு பொதுவான பதிவாக, எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரியான ஒரு பதிவை இறைச்சி முயல் உற்பத்தி விவசாயிகள் சங்கத்திலேயே கொடுங்க, பயனுள்ளதாக இருக்கும்னு கேட்டுக்கிட்டாரு. ஏற்கனவே பலமுறை நம்ம கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு நினைவூட்டலாகவும் அதே சமயத்தில் கொஞ்சம் கூடுதலான தகவல்களோடையும் இந்த பதிவை நான் உங்களுக்கு தரேன். கோடை காலத்தை பொறுத்தவரையிலையும் முயலுக்கு வேதனையான காலமானால் கண்டிப்பாக வேதனையான காலம். அதனால் அதுக்கு சில வழிமுறைகள் செய்வதன் மூலமாக ஓரளவு ஆஸ்வாசம் தர முடியும். அது கொஞ்சம் ஆஸ்வாசத்தோடையும் அதிகமான அயற்சி இல்லாமலேயும் இந்த கோடை காலத்தில் கோடை காலத்தை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பை நம்ம உண்டாக்கி கொடுக்க முடியும். பெரும்பாலான பண்ணையாளர்கள் கப்பு போன்ற தீவன கலன்கள் அல்லது குடிநீர் கலன்கள் பயன்படுத்தி குடிநீர் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த குடிநீர் போதுமான அளவு எல்லா நேரத்துலையும் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம சாதாரணமாக பரிந்துரைக்கிறது என்னென்னா, காலையில் 8-9 மணிக்கு ஒரு முறை கொடுக்குறீங்கன்னா 11 மணிக்கு மறுபடியும் வாட்டர் கொடுக்க வேண்டியது இருக்கும். 3 மணிக்கு ஒரு பக்கம், 4, 5 மணி, 6 மணிக்கு அப்புறம் இன்னொரு முறை கொடுக்க வேண்டியது. அப்போ நாளில் ஒரு 3 அல்லது 4 முறை வரை நீங்கள் தண்ணி, குடி தண்ணீர் கிடைக்கிற மாதிரி இருக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். நிப்பிள் ட்ரிங்கர்ஸ் பயன்படுத்துகிறவங்க ஏதாவது ஒரு காரணத்தினால நிப்பிள் ட்ரிங்கர் செயல்படாமல் போயிருதா அப்படிங்கிறதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் காலனி கேஜஸ்ன்னு சொல்லப்படுற கூடுதலான எண்ணிக்கையில் முயல்களை ஒரே கூண்டில் அடைச்சி வச்சு வளர்க்குறவங்க முயல்களுக்கு அதிகமான எண்ணிக்கையில் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான தண்ணி போதுமான அளவு கொடுக்கப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் கப்பு மட்டும் வச்சுட்டு உள்ளே 8 முயல் இருக்குது அப்படின்னா அதுக்கு போதுமான அளவு தண்ணி கிடைக்காது. தண்ணி கிடைக்காத முயல் தண்ணி இல்லாமல் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு கூடுதலான தீவன கலன்களை அட்டாச் பண்ணுங்கள். அதே போல் ரெகுலராக நிப்பிள் ட்ரிங்கரில் நீங்கள் சப் டேங்கில் தண்ணி லோட் பண்ணாலும் சரி, அல்லது மெயின் டேங்கில் தண்ணி லோட் பண்ணாலும் தண்ணி வந்து எப்போதும் நிறைந்த மாதிரி இருக்கிறதுக்கான ஏற்பாடை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். வழக்கமாக நீங்கள் ஒரு முறை லோட் பண்ணால் 2 அல்லது 3 நாள் வரலையும் டேங்கில் தண்ணி இருக்கும் அப்படின்னா இப்போ இந்த கோடை காலத்தை பொறுத்தவரை நீங்கள் வழக்கமாக டெய்லி செக் பண்ண வேண்டியது இருக்கும். டெய்லி செக் பண்ணால் தான் போதுமான அளவு தண்ணி முயல்களுக்கு தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் தீவனத்தோட டைமிங் இருக்குது இல்லைங்களா, தீவனத்தோட டைமிங்கை நீங்கள் மாற்றிக்கலாம். வழக்கமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறது பகல் நேரத்தில் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளான டைமில் வந்து தீவனத்தை போடுறது உண்டு. இப்போ இந்த கோடை காலத்தை பொறுத்தவரையிலையும் முடிஞ்ச அளவு வெயில் வர்றதுக்கு முன்னாடியே 7 மணிக்கு, காலையில் 7 மணிக்கு முன்னாடி தீவனத்தை கொடுக்கப்பட்டிருக்கணும். அதே போல் நைட்டு 7 மணிக்கு மேலே 8 மணி ஆகும்போது 9 மணி ஆகும்போது தீவனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா வெயில் தாழ்ந்துடும். வெயில் தாழ்ந்துருச்சு அப்படின்னா, வெப்பநிலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா முயல் கொஞ்சம் கொஞ்சம் விருப்பத்தோடு சாப்பிடும். வழக்கமாகவே கோடை காலத்தில் முயல்கள் எடுத்துக்கிற உணவை குறைச்சிட்டு தண்ணியை கூடுதலாக குடிக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. அந்த தீவனத்தை கொடுக்கும்போது கலப்பு தீவனம் கொடுக்கறத விட நம்ம பசுந்தீவனத்தை அதிக அளவிலும் கலப்பு தீவனத்தை ஓரளவு குறைச்சும் கொடுத்தாலும் கூட போதும். ஏன்னா இந்த கோடை வெயிலிருந்து அதுக்கு அதிகமான புரோட்டீனோ அதிகமான கார்போஹைட்ரேட்டோ இல்லாமல் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் இருக்கிற மாதிரியான தீவனங்களை கொடுக்கறது மூலமாக முயலுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமான வயிறு அமையும்.
இரைப்பையும் ஜீரண மண்டலமும் அதிகமான சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகை செய்வதில் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் கூடுதலாக இருக்கும் தீவனங்களை பயன்படுத்துங்கள். உதாரணத்துக்கு நம்ம தர்பூசணி பழத்தோட கூடு, தண்ணி பழத்தோட கூடு வேஸ்ட்டாக போகிறது கிடச்சுன்னா அதை வாங்கி வச்சுக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த முயலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நல்ல சுரமானதாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முயலுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது நீர்ச்சத்து இருக்கும், கொஞ்சம் நீர்ச்சத்து வேகமாக உடம்புலேருந்து வெளியேறாது, முயல் அதை விரும்பி சாப்பிடும். அதே போல் இளநீர் வெட்டிட்டு அந்த கூடு போடுறாங்கன்னா அந்த கூடையும் நீங்கள் கொடுக்கலாம் இந்த காலத்தில் மட்டும். இதே கோடை காலத்தில், கடும் கோடை நிலவும் காலத்தில் வாட்டர் இன்டேக்கு கம்மியாக இருக்கும். அது சாப்பிட்ற பொருளில் வாட்டர் இன்டேக் இருந்துச்சுனாக்கா நிதானமாக சாப்பிட்டுக்கும், அந்த நீர் உடம்புலேருந்து வேகமாக பிரிஞ்சிடாது. அதனால் இளநீர் கூடு, தர்பூசணி கூடு, இது போன்ற பழங்கள், இது போன்ற வீணாக போன அல்லது நல்லா இருக்கணும், தரமாக இருக்கணும், அந்த பழங்களோட கவரை மேலே இருக்கிற கூடுகளை மட்டும் கொடுக்கலாம். தர்பூசணி பழத்தை பொறுத்து பழமாக கொடுக்க மாட்டீங்க, அது மேலே இருக்கிற கூடை நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கறது மூலமாக அதுக்கு வாட்டர் கண்டென்ட் போதுமான அளவு கிடைக்கும். தண்ணி ஃபில் பண்ணுறவங்க நைட்டு ஒரு முறை பார்க்க முடிஞ்சால் ஒரு முறை கூட நீங்கள் எந்திரிச்சு கூட பார்த்துக்கலாம். என்ன காரணம்னா தண்ணி கூடுதலான அளவு நைட்டும் குடிக்கும்போது சீக்கிரமாக தண்ணி தீர்ந்து போச்சுனாக்கா முயலுக்கு உடம்புல தண்ணி குறைஞ்சிருச்சு, நீர் சத்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ணாத அமைதியாக படுத்துக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வச்சாலும் குடிக்கிறதுக்கான தெம்பு இல்லாமல் படுத்துருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டீஹைட்ரேஷன் இன்னும் ஒர்ஸ்ட் ஆகும். உடம்புல இருந்த நீர் சத்து முழுவதுமாக போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இன்னும் ஒர்ஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவு எப்பப்பெல்லாம் தண்ணி ஃபில் பண்ண முடியுமோ ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இது இல்லாமல் மருந்துகளாக பயன்படுத்துறது அப்படின்னா தடுப்பு மருந்துகளாக வைட்டமின் சி மாத்திரைகளை பயன்படுத்தலாம். 1000 மில்லிகிராம் 500 மில்லிகிராமுக்கான டேப்லெட்டாக கிடைக்கிது. இந்த டேப்லெட்டை 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் போதும். அந்த 1 லிட்டருக்கு ஒரு டேப்லெட் மாதிரி போட்டு விட்டிங்கன்னா ஒரு 2 அல்லது 3 நாளைக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும். அதே போல் ரெஸ்டோபல் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆயுர்வேதிக் மருந்து கமர்ஷியல் மார்க்கெட்டில் கிடைக்கிது. இந்த மருந்தையும் நீங்கள் வாங்கி அதை 10 மில்லியை 5 லிட்டர் தண்ணியில் இருக்கிற மாதிரி கலந்தும் கொடுத்துட்டு வரலாம். சாதாரணமாக மனிதர்கள் வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது பயன்படுத்துகிற எலக்ட்ராலை வாங்கி பயன்படுத்தலாம். அது நம்ம மனிதர்கள் பயன்படுத்துகிற மாதிரி 1 லிட்டர் தண்ணியில் ஒரு பாக்கெட் போடாமல் 3 அல்லது 4 லிட்டர் தண்ணியில் ஒரு பாக்கெட் போட்டு கொடுத்தா போதும் முயலுக்கு. அது விட கூடுதலாக பயன்படுத்த தேவையில்லை. அது வெயில் காலத்தில் ஓரளவு வெப்பத்தோட அயற்சியிலிருந்து முயலை காப்பாற்றும். முடிஞ்சளவு பசுந்தீவனங்கள் கிடைக்கிது அப்படின்னாலோ அல்லது பசுந்தீவனம் இல்லைன்னா முடிஞ்ச அளவு ஈரப்பதம் இருக்கிற மாதிரியான கீரை வகைகளோ அல்லது காலக்கொடுமையினால் முட்டைக்கோசு கேரட்டோட இலைகளை கூட பயன்படுத்தலாம் இந்த காலகட்டத்தில், வெயில் அதிகமாக இருக்கும்போது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் ட்ரை ஃபுட்டுக்கு பதிலாக ஓரளவு நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்கிற மாதிரி தீவனங்களை பயன்படுத்துறதன் மூலமாக இந்த கோடையோட வெப்பத்திலேருந்து முயலை ஓரளவு காப்பாற்றி எடுக்க முடியும்.
அதே போல் ரொம்ப கூடுதலான முடியோடு இருக்கிற முயல்களில் முடியை கிளிப் பண்ணி எடுத்துகிட்டு கூட அதுக்கு ஒரு ஆஸ்வாசம் தர முடியும். அதிகமான முயல் புசு புசுன்னு வளர்ந்துருக்குது அப்படின்னா அதை கிளிப் பண்ணி எடுக்க முடியும்னா எடுத்து விட்டிங்க அப்படின்னா காத்தோட்டமாக இருக்கும். ஏன்னா முயலுக்கு நம்ம ஸ்வெட் கிளாண்டுன்னு சொல்லப்படுற வியர்வை சுரப்பிகள் இல்லை. அதனால் அதாவது வியர்வையை சுரக்காது, அதனால் வெப்பம் வந்து கூடுதலாக தாக்கும். அதை பார்த்துக்கலாம். சில பண்ணையாளர்கள் மிக வெற்றிகரமாக ஃபாகர்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இந்த தண்ணியை புகை மாதிரி மாற்றி கொடுக்குற எக்யூப்மெண்ட்ஸு கிடைக்கிது கமர்ஷியலாகவே. அதை வாங்கி ஃபிட் பண்ணிவிட்டு பயன்படுத்துறது உண்டு. அது வெற்றிகரமாக தான் இருக்குது. அதை நான் கூடுதலாக பயன்படுத்த சொல்ல மாட்டேன். தினத்தோட டே டைமில் 12 மணிக்கு மேலே ஒரு 2-3 மணி வரலும் இருக்கிற காலகட்டத்தில் கடுமையான வெயில் நிலவும். அந்த சமயத்தில் ஃபாகரை ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு அந்த காற்றில் ஈரப்பதம் இருக்கும், முயலை ஒரு ஆசுவாசமாக ஃபீல் பண்ணும். அதே போல் சாக்கு பைகளை நனைச்சி ஷெட்டில் பல இடங்களில் கட்டி வைக்கிறது, ஷெட்டோட பக்கவாட்டில் சுவர்கள் கட்டி வைக்கிறது, இதெல்லாமே பயன்படுத்துகிறாங்க. துணிகளில் நீரை நனைச்சி வச்சு பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாமே பயன்படுத்தக்கூடியது தான். முயலை மேலே நேரடியாக தண்ணி படாமல் அதோட உட்புறங்கள், அதாவது அந்த ஷெட்டோட உட்புறங்களில் எந்த பகுதியில்னாலும் இங்கே வச்சுக்கலாம். கூரையோட மேல் பகுதியில் தென்னை ஓலைகளை போடுறது, அல்லது ஷேட் நெட்டு பயன்படுத்துறது, பச்சை கலர் வலையை பயன்படுத்துறது, அல்லது மேலே தண்ணி தெளித்து விடுறது, ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கிறது, ஒயிட் பெயிண்ட் அடிக்கிறது ரூஃப் மேலே, இதெல்லாமே உள்ள வெயிலோட தாக்கத்தை குறைக்கும். வென்டிலேட்டர்களை பயன்படுத்தலாம். வென்டிலேட்டர்களை பயன்படுத்துறது மூலமாக காற்று உள்ளே இருக்கிற ஷெட்டுக்கு உள்ளே இருக்கிற அனல் காற்று வெளியேற்றப்படும். அதனால் கொஞ்சம் ஓரளவு நல்ல காற்று வரும். இந்த மாதிரியான கோடை காலகட்டத்தில் கூரையிலிருந்து உடனடியாக கீழே இருக்கிற பகுதிகளில் ஒரு வென்டிலேட்டர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கூரையோ அந்த தரையை ஒட்டி இருக்கிற பகுதியில் ஒரு வென்டிலேட்டரை உள்நோக்கி காற்றை செலுத்தும் வகையிலும் செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் வென்டிலேஷனும் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்துகிற மூலமாக குளிர்ந்த காற்று உள்ளே வரும், சூடான காற்று வெளியே போகும். இந்த செட்டப் கொண்டு வரலாம். எப்படின்னு மறுபடியும் சொல்கிறேன். ஒரு வென்டிலேட்டரோட காற்றை வெளியேற்றக்கூடிய வென்டிலேட்டரை வந்து ரூஃபோட அடுத்து ரூஃப் ஒட்டியே கூரையை ஒட்டியே வச்சிட வேண்டியது. தரையை ஒட்டி இன்னொரு ஒரு வென்டிலேட்டரை, ஆனால் காற்று அது உள்ளே செலுத்தும் விதமாக, பண்ணைக்குள்ளே செலுத்தும் விதமாக வச்சுட்டு ரெண்டையும் ஆப்ரேட் பண்ணும்போது குளிர்ந்த காற்று தரையை ஒட்டிருக்க பகுதியில் குளிர்ந்த காற்று உள்ளேயும் கூரைக்கு மேலே இருக்கிற அனல் காற்று வெளியும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ந்த நிலமரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரூஃப் மேலே ஷேட் நெட்டு போடுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இது மாதிரி நடவடிக்கைகளும் பெருமளவிலான பலனை தரும். நன்றி.